வணக்கம் நண்பா. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து 2020 மாடல் பொலேரோ BS6 optional தான் நண்பா. வண்டி அவ்வளோ தெளிவாகவும் ஜெனிவாகவும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ஆட்டோ கன்சல்டிங்கில் அப்டேட் பண்ண சொல்லியிருக்காங்க. எங்கே அப்டேட் பண்ண சொல்லியிருக்காங்க? நெல்லை ரமேஷ் அபே ஆட்டோ கன்சல்டிங்கில் அப்டேட் பண்ண சொல்லியிருக்காங்க. அடுத்தடுத்த வீடியோஸை போடுறோம். உடனே வண்டி புக்காகி வெளியில் போயிட்டுருக்கு. அடுத்த வண்டியும் போட்டுக்கிட்டு இருக்கோம். நீங்கள் மேலும் மேலும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. சீட் ஆல்சோ குட்டாக தான் இருக்குது. 100% நோ ரீப்ளேஸ்மெண்ட்டு கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. நீட் அண்ட் குவாலிட்டி வெஹிக்கிள்னு சொல்லியிருக்காங்க. எங்கே அப்டேட் பண்ண சொல்லியிருக்காங்க? நெல்லை ரமேஷ் அபே ஆட்டோ கன்சல்டிங் அப்டேட் பண்ண சொல்லியிருக்காங்க. கிராண்ட் ஓப்பனிங்கு ஸ்ரீ சான்விகா ஆட்டோ கன்சல்டிங் கிராண்ட் ஓப்பனிங்காண்டி. பார்ட்டியோட நேமுன்னு பார்த்தீங்கன்னா முருகன். சேலம் எடப்பாடியில் தான் இந்த வண்டி நிற்கி. 9,50,000 ரூபா கோட் பண்ணுறாங்க அண்ணாச்சி. ஃபைனல், வெரி வெரி ஃபைனலாக 9,30,000 ரூபா கொடுத்துடலாம்னு சொல்லியிருக்காங்க. 7.5 லட்ச ரூபா வரைக்கும் லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துலாம்னு சொல்லியிருக்காங்க. யார் வாங்குறாங்களோ அவங்க பேருக்கு DO பண்ணி நேம் ட்ரான்ஸ்ஃபர் உட்பட கொடுத்துடலான்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் நேரில் போய் செக் பண்ணி எடுத்துக்கலாம். இவங்கள்ட்ட தான் வண்டி இருக்கா, என்ஓசி இவங்ககிட்ட தான் கிளியரன்ஸ் வாங்கி வச்சுருக்காங்களா, என்ன ஏதுன்னு செக் பண்ணி எடுத்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் டவுன் பேமெண்ட்டாக ஒரு ஒரு லட்ச ரூபா வரைக்கும் அட்வான்ஸ் போட்டுக்கலாம். அவங்கள்ட்ட தான் வண்டி இருந்தால் நீங்கள் லைவில் போய் செக் பண்ணி எடுத்துக்கலாம். மறக்காமல் நம்ம சேனல் வந்து ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோஸை போடுறேன். பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி சப்போர்ட் பண்ணி வைங்க நண்பா. பொலேரோ BS6 optional single owner கண்டிஷனில் இருக்குது. யாருமே தராமல் மாட்டாங்க. நான் நம்பரை போடுறேன். நீங்கள் டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கால் பண்ணி கேட்டுக்கிடுங்க. எந்த ஒரு கமிஷனுமே வேண்டாம். ஃபாலோ பண்ணி வைங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.